மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் தோட்டத்துக்கு போகலை, திண்டுக்கல்ல இருக்கோம். இன்றைக்கி ஒரு மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் ஆர்சிஎம்லேருந்து எனக்கு ஒரு ப்ராடக்ட் கிடச்சிருக்கு. அந்த ப்ராடக்ட்டு எப்படி யூஸ் பண்ணலாம், அதிலேருந்து என்ன பெனிஃபிட்டு, அதில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், ஆர்சிஎம்மில் மஞ்சத்தூள் வந்திருக்கு. இந்த மஞ்சத்தூள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் முகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், குழந்தைகள் கூட யூஸ் பண்ணலாம். அதனால் இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது, இதில் நச்சுத்தன்மை கிடையாது, இதில் வந்து கெமிக்கல் கிடையாது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மஞ்சத்தூளில் வந்து என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து மஞ்சக்கிழங்கு, இந்த மஞ்சக்கிழங்குங்கிறது இப்படி தான் இருக்கும். இந்த மஞ்சக்கிழங்குல மஞ்சக்கிழங்கில் உள்ள குர்குமீன் அப்படிங்கிற குர்குமீன் கொண்ட நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இந்த குர்குமீன்கிறது என்ன அப்படின்னா தரமான பொருள் இது. குர்குமீன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதோட சத்துக்கள் என்ன அப்படின்னா, இதுதான் அந்த மஞ்சக்கிழங்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து இந்த ஒரு கிளை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளையில் வந்து குர்குமீன்கிற கிளையில் இந்த மஞ்சளில் வந்து நம்மளுக்கு சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதுதான் என்ன சத்துனா குர்குமீன்கிற சத்து. இப்போ வந்து இதை வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுவாங்க, இதை வந்து நம்மளுக்கு முகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ரேட்டு கூட, இதெல்லாம் வந்து ரேட்டு கம்மி. இதுலேயே இன்னொரு மஞ்சள் வந்து இருக்குது, தாய் மஞ்சள் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும் தாய் கிழங்கு. இது வந்து நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்மளுக்கு இந்த கிழங்குல 3 வகையான பிரிவுகள் பிரிச்சிட்றாங்க சம்சாரிகள்கிட்ட இருந்து. அப்போ இது ஒரு ரேட்டுக்கு போயிடுது, இது ஒரு ரேட்டுக்கு வந்துடுது. இதுதான் உண்மையான ஊட்டச்சத்துள்ள ஒரு குர்குமீன்கிற சத்து இதில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த கிழங்குலேருந்து தயார் பண்ண தூள் தான் இந்த தூள். இதில் வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் இந்த மஞ்சத்தூளில். நமக்கு இப்போ வேறு மஞ்சத்தூள் வாங்குகிறோம் அப்படின்னா அதை நெத்தியில் வச்சோம் அப்படின்னா எரியும். நெத்தியில் வைக்கிறதே எரியுது அப்படின்னா நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணி நம்ம உடம்புக்குள்ளே போகையில் நம்ம குடலெல்லாம் எரியத்தான் செய்யும். அப்போ சிலர் சொல்லுவாங்க பாரம்பரியமாக மஞ்சத்தூள் வந்து புண்ணை ஆற்றுன்னு சொல்லுவாங்க.
இந்த வந்து குழந்தைகளும் சரி வயசானவங்களும் சளி பிடிச்சிச்சு அப்படின்னா இல்லை தூண்டு என்ன பண்ணுவாங்க, பாலில் கலந்து ஆற்றி குடிப்பாங்க. குடித்தா சளி நீங்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த மஞ்சத்தூளை போட்டு ஆற்றி குடிக்கும்போது சளி எப்படி நீங்கும்? மேற்கொண்டு சளியும் வரும், மேற்கொண்டு புண்ணும் வரும். ஆனால் இந்த தூளில் வந்து அந்த மாதிரி இருக்காது. நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா கெமிக்கல் இல்லாமல் இருக்குது. நீங்கள் முகத்துக்கு யூஸ் பண்ணாலும் எரியாது, முகம் வந்து எரியாது. கைத்துக்கு முகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரே தூள் காமனாக இருக்குது இது. அப்படிங்கிறப்ப இந்த மஞ்சத்தூளோட ரேட்டு, மஞ்சத்தூள் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. அதனால் மஞ்சத்தூளை பற்றி இன்றைக்கி பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.